அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் எப்படி நிரப்பணும்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து பிஎல்ஓ வந்து எல்லாருக்குமே வந்து ஓட்டுரிமை இருக்கிற எல்லாருக்கும் இந்த கணக்கீட்டு படிவம் கொடுத்துருப்பாங்க. அதில் மேலே வந்து வாக்காளரின் பேர், வாக்காளரின் புகைப்பட அடையாள எண், முகவரி, வரிசை எண், பாகம் எண், சட்டமன்ற தொகுதி இதெல்லாம் இருக்கும். அது பக்கத்தில் வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஒரு QR code இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ இருக்கும். அது பக்கத்தில் தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும்னு இருக்கும். அங்கே வந்து உங்களோட புகைப்படத்தை ஃபோட்டோ வந்து அங்கே ஒட்டிடணும். அதுக்கு அடுத்தது கீழே இருக்கிற பிறந்த தேதி, ஆதார் எண், ஃபோன் நம்பரு அதை எழுதிட்டு உங்களோட அப்பா பேர் எழுதிடணும். இந்த ஃபார்ம் வந்து யாருதோ அங்கே ஃபோட்டோ இருக்கும் இல்லைங்களா, யார் ஃபார்ம்னு அவங்களோட அப்பா பேர். அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அவங்களுக்கு ஓட்டுரிமை இருக்குது அப்படின்னாக்கா அவங்களோட அடையாள அட்டை நம்பர் எழுதிக்கணும். அடுத்தது அவங்களோட அம்மா பேர், அவங்க அம்மாவுக்கும் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கணும். அடுத்தது வந்து இங்கே ஃபோட்டோவில் ஃபார்மில் இருக்கிற ஃபோட்டோ இருக்குங்களா, அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகியிருந்தால் ஜென்ஸாக இருந்தால் அவங்களோட ஒய்ஃபோட பேர் எழுதிக்கிட்டு அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கணும். அதே வந்து லேடியாக இருந்தால் மேரேஜ் ஆனவங்களாக இருந்தால் அவங்களோட ஹஸ்பண்டோட பேர் எழுதிட்டு அதுக்கு அடுத்தது வந்து அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கணும். இது வந்து 2025 கரண்ட்டில் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோமா நமக்கு வந்து ரெண்டு சைட்லேயும் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள்னு இருக்குது. இதில் வந்து 2002 வந்து உங்களுக்கு வந்து ஓட்டுரிமை இருந்துச்சுன்னா அதோட டீட்டெயில்ஸ்லாம் இங்கே எழுதணும். வாக்காளர் பேர், 2002 உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் என்ன, அதில் உறவினர் பெயர் என்ன இருந்துச்சு, உறவு முறை, மாவட்டம், மாநிலம், அப்போ வந்து எந்த சட்டமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதியோட பாகம் எண் என்ன, வரிசை எண் என்ன, இது வந்து 2002 இருக்கிற டீட்டெயில்ஸ். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து மேலே இருக்கிற ஃபோட்டோவில் இருக்கிறவங்க இப்போ வந்து புதுசாக ஓட்டர் ஐடியில் சேர்த்துறவங்க ஒரு 20 வயசு 25 வயசுனா அவங்களுக்கு வந்து 2002 அவங்க பேர் இருக்காது. ஆனால் அவங்களோட உறவு யாராவது இருப்பாங்க, அப்பாவது அம்மாவது, அந்த மாதிரி உறவு முறைக்கு 2002 அவங்க பேர் இருக்கும். அவங்களோட உறவு முறையில் அவங்களோட பேர், வாக்காளர் புகைப்பட அடையாள எண், உறவினர் பெயர், இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ரைட் சைடில் இருக்கிறத ஃபில்லப் பண்ணிக்கணும். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பண்ணுங்கள், இல்லைன்னா பிஎல்ஓவே பண்ணிக்குவாங்க. அடுத்தது வந்து வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது இந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம், அதில் வந்து நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க. அடுத்தது கீழே வந்து வாக்குச்சாவடி நில அலுவலரின் கையொப்பம், அதில் வந்து அவங்க பிஎல்ஓ போட்டுருவாங்க. இந்த ஃபார்ம்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வர பிஎல்ஓட்ட இதை வந்து நீங்கள் திரும்ப கொடுத்துருங்க. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஃபில்லப் பண்ணுங்கள். தெரியாததை நீங்கள் அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே வந்து எழுதி கொடுத்துருவாங்க.
ஒவ்வொரு வாக்காளருக்கும் 2 படிவம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு படிவத்தை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணி பிஎல்ஓட்ட கொடுத்துருங்க. ஒரு படிவத்தை வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா உங்கள் படிவத்திலே மேலே வந்து பிஎல்ஓவோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியலனாலும் அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நன்றி. நீங்கள் ஃபில் பண்ண படிவத்தை பிஎல்ஓட்ட கண்டிப்பாக கொடுத்துடணும். அவங்க வருவாங்க, வரும்போது கொடுத்துருங்க. அப்படி நீங்கள் கொடுக்காம மறந்துட்டாவோ அல்லது ஃபார்ம் வந்து நீங்கள் தொலைச்சிட்டாவோ உங்கள் பேர் வந்து வாக்காளர் பட்டியலில் வராது. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் படிவத்தை பத்திரமா வச்சுருந்து பிஎல்ஓட்ட கொடுத்துருங்க.